அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 83ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள் எல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. குயில், குயிலின் ஒளிமரபு என்ன வரும்? மரத்தில் குயில் கூவிக்கொண்டிருந்தது என்பதுதான் சரியான மரபு பிழை நீக்கப்பட்ட தொடராகும். கலைச்சொல்லை அறிக. வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் என்பதன் கலைச்சொல் என்ன வரும்? வாட்ஸ்அப் என்பது புலனம் என்பது சரியான கலைச்சொல். கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர் ஆவார்? ஆப்ஷனில் கனி மேதாவியார் பார்த்தீங்கன்னா சமணம் சமயத்தை சார்ந்தவர் கனி மேதாவியார். அகரவரிசையில் எழுதுக. இப்போ இதில் கொடுக்குறப்ப நம்ம என்ன பண்ணணும்? கா, ங்க, சா, ஞா, டா, நா இந்த வரிசை வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதில் சரியான அகரவரிசை பார்த்தீங்கன்னா தேனி, தையல், பூனை, மான் என்பது சரியான அகரவரிசை. நட இதனுடைய வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. நட என்ற வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வினைமுற்று என்ன வரும்? நட என்பதன் வினைமுற்று நடந்தான் என்பது சரியான வினைமுற்று. நீ படித்தாயா என்று வினவிய போது நீயே படி என்று கூறுவது என்ன விடை? நீ படித்தாயா என்று வினவிய போது இது கண்டிப்பாக என்ன வரும்? ஏவல் விடை என்பது சரியான விடை. ஔவையார் இயற்றிய நூல்கள் எது? ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி மற்றும் மூதுரை என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. வித்து அப்படின்னா என்ன? களை, ஈன, நிலன். ஆப்ஷனில் வித்து என்பது விதையை குறிக்கும், களை என்பது வேண்டாத செடி, ஈன பெற, நிலன் என்பது நிலத்தை குறிப்பதாகும். இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது?
இது வந்து ஓர் வந்து உயிருக்கு வரும், ஒரு வந்து உயிர் மெய்யெழுத்துக்கு வருங்கிறது நமக்கு தெரியும். அப்படி ஆப்ஷனில் பாருங்கள், இதில் ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் என்பது சரியான பிழை நீக்கிய தொடராகும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பெரு பேரு, பெருசாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்போது பெரு பெரிய, பேரு என்பது பெயரை குறிப்பதாகும். நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு எந்த நாடு? நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சேர நாட்டை குறிக்கும். சரியான இணைப்பு சொல். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. இதற்கு சரியான இணைப்பு சொல் என்ன வரும்? எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. இதில் அதனால் என்பது சரியான இணைப்பு சொல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. இதில் தோன்றல் திரிதல் கெட்டு போகும். மரம் கூட்டல் வேர் என்ன வரும்? மரவேர் என்பது சரியான புதிய சொல் ஆகும். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர், இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன வரும்? ஆடிட்டருக்கு தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா பட்டய கணக்கர் என்பது சரியான விடை. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் எப்பகுதி? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வேர் பகுதி தான் உடல் நோயை தீர்ப்பனவாகும். அடிநிமிர் வில்லா செய்யிற் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது என்ன நூல்கள்? அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு நூல்கள் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இது அப்படியே ஆப்ஷன்லேயே பாருங்க. ஆப்ஷனில் குறளின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா என்பதுதான் சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. இதில் தவறானது வாங்கிறது வருக, தீருங்கிறது தீர்த்தோன், உரைங்கிறது உரைத்தது, வீழ்ந்த வீழ்ந்தனல் என்பது தவறான வேர்ச்சொல் இணையாகும். கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. பெருமுத்திரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. இதில் நாலடியாரில் மட்டும்தான் இருக்கும், பழமொழியில் கிடையாது. இதில் கூற்று ஒன்று வந்து தவறானது. கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40. நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 அறக்கருத்துக்களை கொண்டு இயங்குவது. அம்மை எனும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம். இதில் பார்த்தீங்கன்னா டி, அதாவது கூற்று ஒன்று மட்டும் பொருத்தமற்றது. பெருமுத்திரையர் பற்றிய குறிப்பு பார்த்தீங்கன்னா நாலடியாரில் மட்டும் உள்ளது என்பது சரியான விடை. பிழை திருத்துதல் ஓர் எதுக்கு வரும்? உயிரெழுத்துக்கு தான் வரும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதில் ஓர் வராது, ஓர் வராது, இதுக்கு உயிரெழுத்து வருது. ஒரு நகரம் என்பது சரியான விடையாகும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க? இதை வந்து எழுத்து வழக்கில் நம்ம எப்படி மாற்றுவோம்? எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க? இதற்கு எல்லாரும் வேகமாக எங்கு போகிறார்கள் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. செரு அடுதோல் என்று அடைமொழி பெற்றவர் யார்? செரு அடுதோல் நல்லாதனார். இதெல்லாம் மறக்க மாட்டோம். துண்டு என்று அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எந்த நூல்? துண்டு இந்த அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. நான்மணி கடிகை என்பது சரியான விடை. நிறுத்தற்குறிகள் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதில் ஆச்சரியக்குறி, இதில் அரை புள்ளி, இதில் டபுள் கோட்ஸ் கொண்டு வந்திருக்கு. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது என்பது ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடையாகும். எவ்வகை வினை கவிதா உரை படித்தாள்? இது எந்த வகை வினையை சாரும்? கவிதா உரை படித்தால் செய்வினை, அதாவது கவிதாவால் உரை படிக்கப்பட்டதுன்னா செயப்பாட்டு வினையில் வரும்.
புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் பழமொழி என்பது சரியான விடை. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களில் பொருந்தாததை தேர்க. இதில் பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல், உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு, கிணற்று தவளை போல உலகம் அறியாமை, விழலுக்கு இறைத்த நீர் போல் இது பயனற்ற செயல் வரும், பயனுள்ள செயல் என்பது பொருந்தாததாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? இதெல்லாம் வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி எதை குறிக்கும்? காற்று என்பதை குறிப்பதாகும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? கைப்பொருள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கை கூட்டல் பொருள் என்பது சரியான விடை. அறவுரைக்கோவை என வழங்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. அறவுரைக்கோவை என்ற பெயரில் வழங்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் முதுமொழி காஞ்சியாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கமெண்ட்ஸில் 30க்கு எவ்வளவுங்கிறத போட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you for your support.